வணக்கம் ஊடக நண்பர்கள், தோழர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் பிரம்மசூத்திரம் இந்த படத்தில் வந்து இன்னைக்கு படம் பூஜை. ஆஹ் நிர்மல் சாருக்கு வந்து வாழ்த்துக்கள் சார். இந்த மேலும் மேலும் நிறையா படங்கள் பண்ணணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்களோட ஒத்து- ஒத்துழைப்பு வந்து டேரக்டருக்கும் இந்த டீமுக்கும் வேணும். கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த படத்தில் வந்து நான் ஒரு காமெடி ரோல் பண்ணுறேன். நல்ல ரோல், நல்லா இருக்கும். காமெடியே வில்லனாகவும் பண்ணுறேன். இந்த படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கேரக்டரு. கண்டிப்பாக நீங்கள் திரையில் பார்ப்பீங்க. இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் மக்கள் கூட கொண்டு சேர்த்துங்க. நன்றி, வணக்கம்.
இந்த படத்தின் பெயர் வந்து பிரம்மசூத்திரம். டுவெண்ட்டி ஃபோர் டாட்ஸும் என்எஸ்எல் கிரியேஷன்ஸும் இணைந்து வழங்குது. இதில் நான் டேரக்டராக பண்ணுறேன். இது என்னோட ஃபஸ்ட் மூவி. இந்த மூவி என்னென்னா, இது ஒரு ஹாரர் சப்ஜெக்ட்டு, ஒரு பேய் சப்ஜெக்ட்டு. இது ஃப்ளாஷ்பேக் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். ஃப்ளாஷ்பேக் இல்லாமல் ஒரு பேய் படம்ன்றது வந்து ஒரு புதுமையான விஷயம். ஒன் டேயில் நடக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டு இது. அறிமுக நாயனா நம்ம மனிஷும் இன்னொரு ஒரு புதுமுகம் நடிக்கிறாங்க. ஹீரோயின் வந்து ரெஜினா, இன்னொன்று வந்து அஞ்சலின்னு சொல்லி ஒரு கேரக்டர். ஸோ அந்த ஆண்வே இருக்காங்க அவங்க. இந்த கதை வந்து எப்படின்னாக்கா, ஒரு ஜீவ சமாதி உள்ள ஒரு ஆட்களை வந்து மறுபடியும் வெளியே வந்தால் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு ஹாரர் சப்ஜெக்டாக வந்து பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இந்த கதை வந்து நம்ம ஏலகிரி அந்த மாவட்டத்தில் தான் வந்து பண்ண போகிறோம். லொக்கேஷன்ஸ் அங்கெல்லாம் ஃபுல்லாக பார்த்து வச்சுருக்கோம். வர ஃப்ரைடேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். ஸோ இந்த பூஜைக்கு அதுக்கான முதல் அறிகுறி பூஜைக்காக இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வந்த ஊடக நண்பர்கள் நீங்கள் தான் இதை வெளிப்படுத்தி இதை ஆரம்பித்து வச்சுருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு நன்றி. இதை மேலும் மேலும் நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைக்கணும். இதில் வந்து மனிஷ் அப்படின்றவர் நம்ம ஹீரோ, இவர் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு மெயின் கேரக்டர் வந்து சந்தியா அம்மா இவங்க பண்ணுறாங்க. நம்ம இந்த படத்தின் ப்ரொடியூசர் பால்பாண்டி சார், மீப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சார் வந்து ஒரு முக்கியமான வேடத்தில் நடிக்கிறார். அப்புறம் ஒரு ஒரு இதில் வந்து முக்கியம் வந்து எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர் தான் வந்து ஒரு முக்கியத்துவமாக பண்ணி வச்சுருக்கோம். இந்த பின்னாடி இருக்கவங்க எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்ஸ் தான். இதில் வந்து ஒருத்தரும் அவங்க அவங்க பேர் சொல்லிட்டு அப்புறம் ஃபைட் மாஸ்டர் வந்து ஸ்பீட் மோகன், டான்ஸ் மாஸ்டர் வந்து ஆண்டோ, கேமராமேன் வந்து வெங்கட்னு சொல்லிட்டு எங்க இருக்காரு சார்? ஸோ அவங்கள நீங்கள் தனித்தனியாக பேசும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், பார்த்துங்க. வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா?